அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்கரம் பெற்றிருந்தால் நன்மையா தீமையா? இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்கும்பொழுது ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கு. அந்த கிரகம் ஆட்சி பெற்றனால் அந்த கிரகத்துக்கான பலன்கள் அத்தனையுமே நம்மளுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் என்பது வந்துட்டு விதி கிடையாது. அதே மாதிரி ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருந்தால் நீச்சம் பெற்றதுக்கான நீச்ச பலனை நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெறுவதை விட உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்கரம் பெற்றிருந்துச்சுன்னா அதனுடைய பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து மிக உயரிய பலன்களை வந்து வாழ்க்கையில் நம்மளோட ஜாதகத்தில் அள்ளித்தருது. அப்போ நம்ம ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கான ஒரு சந்தேகம் பார்த்திங்கன்னா, ஒரு கிரகம் வக்கரம் பெற்றிருந்தால் தீய பலன் தான் கொடுக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தில் வக்கரம் பெற்றுக்கு சொல்லும்போது நம்மளுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கிரகம் முழு பலன்களை நம்ம இந்த ஜென்மத்தில் இந்த வாழ்க்கையில் நம்ம அனுபவிக்க வேண்டிய கட்டாயத்தை தெரிவிக்குது. எந்த கிரகம் நம்ம ஜாதகத்தை வக்கரம் பெற்றிருக்கோ அந்த கிரகத்துடைய காரகத்துவத்திலிருந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து மிக உயரிய மிதமிஞ்சிய ஒரு பலனை வந்து நம்ம அனுபவிச்சே தீரணும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்கரம் பெற்றிருக்கும்போது அந்த வக்கரம் பெற்றதற்கான பலன்களை வந்து மிக லேட்டாக தான் நமக்கு கிடைக்கும். ஒரு கிரகம் வக்கரம் பெற்றிருக்கு, அந்த கிரகம் வக்கரம் பெற்றிருக்கு சொல்லும்போது அதற்கான பலன்கள் வந்து இளம் வயதில் ரொம்ப சீக்கிரம் கிடைக்காது. இப்போ பல பேரை பார்த்துருப்பீங்க, அவங்களுடைய படிப்பா படிப்பு, தொழில் அல்லது திருமண வாழ்க்கை, இல்லை தாய் தந்தை இந்த பராமரிப்பு, அவங்களுடைய அன்பு, இதில் பல விஷயங்கள் ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து அவங்க வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சு பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை, ஒரு காலகட்டம் வரும்போது அவங்க எதெல்லாம் மிஸ் பண்ணாங்களோ அதெல்லாம் அளவுக்கு மீறிய மிதமிஞ்ச ஒரு வாய்ப்பை வந்து அவங்க அனுபவிப்பாங்க. இப்போ ஒரு கிரகம் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து புதன் வக்கரம் பெற்றிருக்கு. இப்போ புதன் வக்கரம் பெற்றிருக்குன்னு சொல்லும்போது அந்த புதன் உங்கள் ஜாதகத்தில் வக்கரம் பெற்ற வக்கரகதியில் இருக்கும் பொழுது சிலருக்கு வந்து படிப்பில் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் தடை ஏற்படுது. படிப்பில் ஆரம்ப காலகட்டத்தில் கட்டத்தில் தடை ஏற்படுது. அப்போ சிலர் பார்த்திங்கன்னா ஒரு இளம் வயதில், அதாவது ஒரு ஒரு பத்து வயசுலேருந்து ஒரு பதினாலு வயது வரைக்கும் இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா சுத்தமாக படிப்பே வராது அவங்களுக்கு. மற்ற விஷயங்கள்லாம் ரொம்ப ஒரு டேலண்ட்டாக ஒரு திறமையான ஒரு ஒரு குழந்தைகளாக இருப்பாங்க அவங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து படிப்பே ஏறாது. சில பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட கால காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு டென்த் டென்த் ஸ்டாண்டர்டு மாரி ஃபெயிலாக ஃபெயிலு கூட ஆகிடுவாங்க சில பேர். ஆனால் சில பேர் டுவெல்த்து ஃபெயில் ஆகிடுவாங்க. சில பேர் வந்து காலேஜில் காலேஜ் போவாங்க, டிஸ்கண்டினியூ பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்தாலும் எதிர்பாராத திருப்பு முனையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க திடீர்னு நல்லா படிப்பாக படிக்க ஆரம்பிப்பாங்க.
அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து ரிசர்ச் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உள்ளே போகிறாங்க. பலர் வந்து வாழ்க்கையே மாறி இருக்குது. சிலர் புதன் வக்கரம் பெற்றவங்க அவங்கள அவங்களுக்கு இந்த பட்டப்படிப்பு இந்த பட்டப்படிப்பு இந்த விஷயங்கள் இல்லாமல் அவங்களுடைய அனுபவபூர்வமான அறிவால் இந்த உலகத்தில் ஜொலித்தவர்கள் நிறைய ஏராளமாக இருக்காங்க. அதேமாதிரி ஒரு ஜாதகத்தில் சனி ஒரு ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் வக்கரம் பெற்றிருக்கு. யாருடைய ஜாதகத்தில் எல்லாமே சனி வக்கரம் பெற்றிருக்கோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்தில் மற்றவங்கள்ட்ட வேலை செய்யாமல் சொந்தமாக சுயதொழில் பண் பண்ணி மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு வந்து யார் ஜாதகத்தில் சனி வக்கரம் பெற்றிருக்கோ அவங்களுக்கு இருக்குது. அப்போ சனி ஒரு ஜாதகத்தில் வக்கரம் பெற்றிருந்தாலே பார்த்திங்கன்னா அவங்க இந்த ஜென்மத்தில் நல்ல கர்மாக்களை அனுபவிக்க தான் இந்த ஜென்மத்தில் இந்த பூமிக்கு வந்திருக்காங்க. அப்போ நல்ல கர்மாக்களை அனுபவிக்கிறான்னு சொல்லும்போது சனி வக்கரம் பெற்றவர்கள் ஜாதகம்லாம் பார்த்திங்கன்னா வாழ் வாழ்க்கையில் வந்துட்டு பிற்பகுதியில் தான் அவங்க வாழ்க்கைக்கான ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள்லாம் வரும். ஆனால் சனி ஒரு ஜாதகத்தில் வக்கரம் பெற்றிருந்தாலும் சனி உங்கள் ஜாதகத்தில் யோகாதிபதியாக உங்கள் ஜாதகத்தில் சனி யோகாதிபதியாக இருக்கிற பட்சத்தில் சனி திசை ஆரம்ப காலகட்டத்தில் நடு வயதில் வரக்கூடிய காலகட்டங்கள் சனி திசை வந்துச்சுன்னா உங்களை உங்கள் உங்களுடைய ஸ்டேட்டஸ்லாம் வந்து மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு வந்து கொண்டு செல்லக்கூடிய நிலை இருக்குது. அதேமாதிரி சில ஜாதகங்கள் வந்து சுக்கிரன் வக்கரம் பெற்றிருக்கும். அப்போ சுக்கிரன் வக்கரம் பெற்றிருக்குன்றதுனால வந்து ஆண்களுக்கு அதாவது ஆண்களுக்கு திருமண வாழ்க்கை திருமண திருமணத்தில் வந்து டிலே ஆக ஆகக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் அதிகமாக இருக்குது. ஆனாலும் அவங்க வாழ்க்கையில் வந்து திருமண வாழ்க்கை திருமண விஷயங்கள் டிலே ஆனாலும் கிடைக்கும் போது அவங்க திருமண வாழ்க்கை அமையும் போது வரக்கூடிய பெண்ணு நல்ல நல்ல அழகும் படிப்பும் அறிவோடு வரக்கூடிய பெண்ணை அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து இந்த சுக்கிரன் வக்கரமாக இருக்குது. ஆனால் இது இடைப்பட்ட காலகட்டத்தில் திருமணத்துக்கான ஒரு காலகட்டங்கள் தசாபுத்திகள் உள்ள வரக்கூடிய பட்சத்தில் திருமணத்தை நடத்தி வைக்குது. சிலருக்கு வந்து முதல் திருமணத்தில் வந்துட்டு வந்து பாதிப்புகள் ஏற்படுது. அதே முதல் திருமணத்தை விட்ட பாதிப்புகள் வந்து ரெண்டாவது திருமணத்தில் அவங்க வந்து பிடிச்சிட்டாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு நம்மளோட ஜாதகத்தில் வந்து கிரகம் வக்கம் வக்கரம் பெற்று இருந்துச்சுன்னா அது மிக சிறந்த யோகத்தை கொடுக்கும். அது பிற்பலன், முற்பலன் கிடையாது, பிற்பலன் தான் கொடுக்க போகுது. இப்போ ஜாதகத்தில் வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரம் பெற்றிருக்கு. அப்போ அந்த குரு யாருடைய ஜாதகத்தில் எல்லாமே குரு வக்கரம் பெற்றிருக்கோ லக்கணப்படி அந்தந்த பாவ பாவம் ஸ்தானப்படி வந்து வந்து ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும் பொருளாதார ரீதியாக. இப்போ பொருளாதார ரீதியாக ஏற்ற இறக்கம் கொடுக்க சொல்லும்போது இப்போ அந்த குருவே லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியாகி வக்கரம் பெற்றிருக்கார் சொல்லும்போது முதல் திருமண வாழ்க்கை திருமண விஷயத்தில் வந்து நிச்சயமாக பெரிய அளவில் வந்து பிரச்சனையை கொடுக்கும். சில பல பேருக்கு வந்து விவாகரத்து விஷயங்கள் கொடுத்துருக்கு.
அதேமாதிரி வந்து இவர் நல்லா ஒரு படிப்பு அறிவு இந்த விஷயத்தில் நல்லா ஒரு ஸ்டேட்டஸில் இருப்பார். வரக்கூடிய பெண் வரக்கூடிய பெண் பார்த்திங்கன்னா ஏழ்மை இல்லை படிப்பு அதிகம் படிப்பு இல்லாத இடத்துலேருந்து பெண்ணு கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் ஜாதகத்தில் குரு ஏழாம் அதிபதியாக வக்கரம் பெற்றதாலும் அந்த பெண் வந்த பிறகு தன்னுடைய தகுதி நிலையை வந்து வளர்த்துக்கிற கூடிய திறனை வந்து கொடுக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக அது உங்கள் ஜாதகம் வந்து யோக ஜாதகம் தான், நிச்சயமாக யோக ஜாதகம். ஏன்னா சிலருக்கு ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா சனிக்கேது சேர்ந்துருக்கும். சனிக்கேது சேர்ந்தவங்க எல்லாருக்குமே ஒரு அவங்களுடைய திங்கிங் தன்மைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா சன்னியாசி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். நாணம் வேதாந்தம் சம்மந்தப்பட்டது பேசுவாங்க, தத்துவங்கள் அதிகம் பேசுவாங்க, ஏதோ ஒரு மறைப்பொருள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து ரிசர்ச் பண்ணதுலேயே தன்னுடைய மைண்டு உள்ளே போயிட்டுருக்கும். அவங்க வந்து அவங்களுடைய அவங்களுடைய நிஜ வாழ்க்கை அவங்களுடைய நிஜ வாழ்க்கை இந்த விஷயங்கள் அவங்களுக்கு இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு பக்கம் வந்து ஒரு உள்ளுணர்வு, அது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ரிசர்ச், பிரபஞ்சம் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி ஒரு தேடலுக்குள்ளேயே அவங்க போயிட்டு இருப்பாங்க. ஆனால் அதே சனிக்கு சேர்ந்திருந்து சனி வக்கரமாகும்போது சனிக்கு சேர்ந்திருந்து சனி வக்கரமாகும்போது அவர் வந்து பின்னோக்கி போகிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரெண்டு வகையான பேலன்ஸு, அதாவது இந்த வாழ்க்கைக்கான பொருளாதாரம், சொத்துக்கள், இந்த வாழ்க்கையை எப்படி அனுபவிக்கணும் அவங்க தெரியும். அதே நேரம் அவங்களுக்குள்ளே எப்பயுமே போட்டு உருட்டிகிட்டே இருக்குது பார்த்தீங்களா ஒரு எண்ண தூண்டல், அதையும் பேலன்ஸ் பண்ணுவாங்க, அதையும் பிடிச்சிடுவாங்க. அப்போ அதிகமான ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா சனி வக்கரம் பெற்றவர்கள் வந்து பெரிய அளவில் வந்து இந்த உலகத்தில் வந்து சாதிக்க பிறந்தவர்கள் தான் சாதித்து இருக்கார்கள். இப்போ ஒரு ஜாதகத்தில் நிறையா என்னுடைய யூடியூப் வீடியோவில் கூட இந்த கமாண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா சனி, அதாவது பொதுவாக வக்கரம் பெற்ற கிரகங்களை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வக்கரப்பட்ட கிரகங்கள் வந்து பலருடைய வாழ்க்கையை வந்துட்டு நல்லா போயிருந்த நல்லா, அதாவது சிலருக்கு வந்து முற்பகுதியில் எல்லாமே சூப்பராக வாழ்க்கை எல்லாமே அமையுது, வக்கரம் பெற்ற கிரகங்கள் அப்படியே ஆப்போசிட்டாக திருப்பி போடுது. அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கும் அவங்க இப்போ வாழ வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் சம்மந்தம் இல்லாமல் வாழ்கிறாங்க. அப்போ வக்கரம் பெற்ற கிரகங்கள் யாருக்கெல்லாம் சனி உங்கள் ஜாதகத்தில் கிரகம் வக்கரம் பெற்றிருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறீங்க, சின்னதுலேருந்து படிப்பு படிக்கிறதுல கஷ்டம், அப்பா கிட்டேருந்து சரியான அன்பு இல்லை, அம்மாவுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு உங்களுக்கான உதவிகள் சம்மந்தப்பட்டதை செய்ய முடியல, இப்படி ஏகப்பட்ட வழிகளெல்லாம் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்கள் ஜாதகத்தில் சனி மட்டும் கிடையாது, எந்த கிரகமும் ஒரு கிரகம் வக்கரம் பெற்றிருக்கும், அந்த கிரகத்தோடைய பாதிப்பை நீங்கள் அனுபவிச்சுட்ட பிறகு தான் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்கள் ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்கரம் பெற்றிருக்கு, அந்த அதுக்கான பலன்களை இந்த காலகட்டம் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு நடுவில் சர்க்கிள் வரும். அதாவது யாருடைய ஜாதகத்தெல்லாம் கிரகங்கள் வக்கரம் பெற்றிருக்கோ அந்த கிரகத்தால் வரக்கூடிய ஏற்றமோ இறக்கமோ வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமாக ஒன்று தான். இப்போ நீங்கள் விழுந்துட்டீங்க, ஒரு விஷயத்தில் நீங்கள் விழுந்துட்டீங்க, இப்போ நல்ல வசதி இருந்தீங்க, எல்லாமே டவுன் கடனாளி ஆகிட்டீங்க. ஏன்னா குரு யாருக்கெல்லாம் வக்கரம் பெற்றிருக்கோ அவங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பெரும் பணம் சம்பாதிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அவங்களுடைய தகுதி நிலைக்கு ஏற்றபடி. அந்த பெரும் பணம் சம்பாதிப்பாங்க, திடீர்னு ஒரு விழுச்சி அப்படியே ஃபால் டவுன் ஆவாங்க.
விழுந்த வேகத்தில் மறுபடியும் போராடி மறுபடியும் அதை விட மேலே அடுத்த கட்டத்துக்கு போவாங்க இந்த குரு வக்கரம் பெற்றவங்க. அப்போ குரு வக்கரம் பெற்ற ஒரு காரணத்தால் இது நான் சொல்கிறது நடக்காது. உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரக லக்கணப்படி அந்த குரு எந்த ஸ்தானத்தில் இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், என்ன தசாபுத்தி நடக்குது, அது வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால் வந்து உங்கள் ஜாதகத்துக்கு கிரகம் வக்கரம் பெற்றிருக்கா அதை பற்றி நீங்கள் கவலையை பட தேவையான, அதுக்கான புரிந்து புரிதல் உங்களுக்கு இருந்தாலே போதும். நன்றி.